துஆவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய, துஆவை அல்லாஹு தாலா ஏற்கக்கூடிய, அந்த துஆவை ஒரு நாளும் அல்லாஹு தாலா ஏற்காமல் இருக்க மாட்டான். அல்லாஹு தாலா நமது துஆவை கபூல் ஆக்கக்கூடிய 12 நேரங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் இருக்கிறது. அதிலும் நாம் கண்டிப்பாக அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் இருக்கிறது. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். மகானான ஹிலர் நபி அலைஹிஸ்ஸலாம் நமக்கு கற்றுத்தந்த துஆ. இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் எந்த ஒரு தேவை கேட்டாலும் அந்த ஒரு தேவை அல்லாஹு தாலா கண்டிப்பாக பூர்த்தி செய்து தருவான் என்று அவர்களே நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ரையும் நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த ஒரு துஆவை நாம் ஓதுவதற்கும் அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் புரிவானாக. அதற்கு நாம் முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸௌபி அல் ஃபைஸி நபிரத்துல்லா. அம்மாபாத். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அதிக அளவில் மகத்துவமும் அதிக அளவில் சிறப்பும் ஒரு புனிதமான நாளாகும் வெள்ளிக்கிழமை என்பது. வெள்ளிக்கிழமையுடைய மகத்துவத்தை பற்றி அதிகமாக நாம் கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை பற்றி அதிகமாக நமக்கு கற்று தந்திருக்காங்க. இன்னும் மகான்கள் ஹதீஸ் வழியாக அதிக அளவில் சக்தி நிறைந்த, வல்லமை மிகுந்த, சிறப்பு நிறைந்த ஒரு நாளாகும் வெள்ளிக்கிழமை என்று நமக்கு கற்று தந்திருக்காங்க. அந்த ஒரு வெள்ளிக்கிழமையில்தான் மனிதர்களை அல்லாஹு தாலா, அதாவது நம்மை படைத்திருக்கிறான். அதை போல் மழையை அல்லாஹு தாலா அந்த ஒரு நாளில் தான் பொழிய செய்தான். அப்படிப்பட்ட நிறைய சிறப்புகளை அல்லாஹு தாலா அந்த ஒரு நாளில் நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் அந்த நாளில் நாம் அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கும்போது, நமது அதற்கு அதிக சிறப்பு கொடுக்காமல் இருக்கும்போது நமக்கும் நமது வாழ்க்கையில் பல நஷ்டங்களை கொண்டு தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதனால் நமக்கு பல கஷ்டங்களும் வந்து சேரும். அதனால் இந்த ஒரு நாளில் நாம் கவனிக்க வேண்டிய சில நேரங்கள் இருக்கிறது. இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய சில இபாதத்துகள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் ஓத வேண்டிய சில சூறாக்கள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில திக்ர் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் அதிக அளவு சிறப்பும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில சலவாத்தும் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் எந்த ஒரு காரணம் கொண்டும் அந்த பக்கங்களில் செல்லக்கூடாத சில விஷயங்களும் இருக்கிறது. இந்த ஒரு தினத்தில் நாம் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வேற எந்த நாட்களிலும் இதனுடைய சிறப்பு இல்லை. அதனாலே இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் நாம் ஓத வேண்டிய சில திக்ரு, சில சூறாக்கள், சில இபாதத்துகள் இதனை செய்வதால் வேற எந்த ஒரு நாட்களிலும் நமக்கு கிடைக்காத ஒரு நன்மை இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் இருக்கிறது. இதனை வேற எந்த நாட்களில் நாம் செய்தாலும் நமக்கு கிடைக்காத சில நன்மைகளும் பிரதிபலனையும் தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு வெள்ளிக்கிழமையின் சிறப்பை மகான்கள் கற்றுத்தந்த இடத்தில் சொல்கிறாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் 12 சிறப்பான நேரங்கள் இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, 12 நேரங்கள் இருக்கிறது. இந்த நேரங்களுடைய சிறப்பு என்னது? மற்ற நாட்களில் உள்ள சிறப்பு போலதான் இந்த நாட்களில் இருக்கிறதா? கண்டிப்பாக இல்லை.
அதில் சில முக்கியமான சிறப்புகள் இருக்கிறதுனால தான் அதை எடுத்து சொல்லியிருக்காங்க 12 நேரங்கள் என்று. லா யுஜிது ஃபீஹா அபுது முஸ்லிமன், துஆவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய 12 நேரங்கள் இந்த வெள்ளிக்கிழமையில் இருக்கிறது. நமக்கு தெரியுமா அந்த நேரங்கள் எதெல்லான்னு? நாம் ஒருவேளை அந்த நேரத்தில் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அல்லனா அந்த ஒரு நேரத்தில் யாரிடமாவது ஏதாவது பேசி கொண்டிருப்போம், அல்லது வேற ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டிருப்போம். துஆவுக்கு ஹிஜாபத்து உள்ள நேரங்கள் நம்மை விட்டு இழந்து சென்று கொண்டே இருக்கும். அதில் ஏதாவது ஒரு நேரத்தையாவது நாம் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். நாம் எல்லாருமே சில பல என்று ஏராளமான தேவைகள் கொண்டவர்கள் தான். நிறைய பேர் கமாண்ட்லேயே சொல்லியிருக்காங்க, உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது சூழ்நிலையினால் ரொம்ப கடன் பிரச்சனையால் இருக்கிறேன், அல்லது குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, ரொம்ப மோசமான ஒரு நிலை எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏராளமான தேவைகள் இருக்கிறது. இதெல்லாம் துனியாவுடைய ஒரு தேவை. நாளை ஆகரத்தில் உள்ள தேவை என்றால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா பொறுத்து தர துவா செய்ய வேண்டும், மரணப்பட்ட என்னுடைய வாப்பாவுக்கு வேண்டி துவா செய்ய வேண்டும் அப்படின்னு ஏராளமான தேவைகள். நமக்கு இரண்டு உலகமும் தேவைதான், இம்மையும் தேவை மறுமையும் தேவை. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். துனியாவிலும் ஹசன வேண்டும், நாளை ஆகிரத்திலும் ஹசனத்தன் வேண்டும். இது கிடைப்பதற்கு என்ன வழி? அதனுள்ள வழிகள் நம் கண் முன்னாடியே இருக்கிறது. ஆனால் அதை செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லை. அல்லாஹு தாலா நமது நேரங்களில் பரக்கத்து செய்து தருவானாக. ஆமீன். வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமையை நாம் கண்டிப்பாக இழந்து விடக்கூடாது. அதுவும் இந்த நேரங்களை கண்டிப்பாக இழந்து விடக்கூடாது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் அல்லாஹு தாலா நமது துஆவை ஏற்றுக்கொண்டால், நிறைவேற்றினால் நமது தேவைகள் நடந்து கிடைக்கும், நமது தேவைகள் பூர்த்தியாகும், நமது கடன்கள் அடைந்து கிடைக்கும். அல்லாஹு தாலா தௌஃபிக் புரிவானாக. மகானான ஹலர் நபி அலைஹிஸ்ஸலாம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ர் இருக்கிறது. இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யும் போது அதற்கு கண்டிப்பாக ஹிஜாபத்து உறுதி என்று அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு திக்ர். நமது இதயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் அல்லாஹு தாலாவிடம் கேட்டுக்கொண்டு இந்த ஒரு இஸ்மை ஓதி, அல்லாஹுடைய சில இஸ்மை ஓதி துவா செய்யும் போது கண்டிப்பாக ஹிஜாபத்து உறுதி என்று அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த திக்ர். நாம் செய்ய வேண்டியது, வெள்ளிக்கிழமையில் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு கிபிலாவை முன்னோக்கி, நாம் கிபிலாவை முன்னோக்கி தொழுகின்றோம். அதே முசல்லாவில் இருந்து வெள்ளிக்கிழமையில் அசருக்கு பின் 100 தடவை யா அல்லாஹு யா ரஹ்மான், யா அல்லாஹு யா ரஹ்மான் என்று 100 தடவை. இனி அசருடைய நேரத்திலிருந்து மகரிப்புடைய நேரம் வரை இருக்க முடியலைன்னா மகரிப்புக்கு முன்னதாக, மகரிப்புடைய பாங்கு கேட்பதற்கு முன்னதாக அமர்ந்து ஒரு 100 தடவை இந்த ஒரு திக்ரை ஓத வேண்டும். இந்த ஒரு திக்ரை ஓதிவிட்டு துனியாவிட எந்த ஒரு தேவை, அதாவது ஒரு குழந்தை கிடைக்கவோ அல்லது கடன் அடையவோ இல்லது அவனுடைய நோய் ஒன்று விலகி கிடைக்கவோ அல்லது அவனுடைய பிள்ளையின் ஒரு தேவை நிறைவேறவோ அல்லது ஒரு குழந்தை பிறக்கவோ, அப்படி எந்த ஒரு தேவையும் அல்லது துனியாவில் உள்ள தேவை இல்லை ஆகிரத்தில் உள்ள தேவை என்றால் அந்த ஒரு தேவையானாலும் அஹ்தல்லாஹுயா அப்படியானால் அல்லாஹு தாலா துனியா ஆனாலும் ஆகிரத்தில் உள்ள எந்த ஒரு தேவையும் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு அதை பூர்த்தி செய்து கொடுப்பான் என்பதாகும். நாம் செய்ய வேண்டியது அசருடைய தொழுகை தொழுதுவிட்டு அசருக்கு பிறகு மகரிப்பு வரை எந்த ஒரு வேலையும் இல்லை என்றால் முழுவதுமாக முசல்லாவில் அமர்ந்து அந்த இடத்திலேயே இருந்து நமது பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை அடைய, நமது பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்கள் எல்லா விதத்திலும் ஹயரானவர்களாக மாறுவதற்கு, அல்லது ஒரு குழந்தை கிடைக்க, அல்லது கடனிலிருந்து வெளிவர முழுவதுமாக அமர்ந்து துவா செய்ய முடிந்தால் நமது காரியங்கள் எல்லாம் ஒன்று எளிதாக நடந்து கிடைக்க. அப்படி நாம் செய்யும் போது வெள்ளிக்கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த ஒரு நன்மையும் கிடைக்கிறது. இறைவனுடைய திருநாமம் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஓதிய நன்மையும் கிடைக்கிறது. இன்னும் நமது தேவைகள் நிறைவேற்றப்படும். இனி எந்த ஒரு மூமினுக்கும் தெரிந்த, எந்த ஒரு சின்ன குழந்தைக்கும் தெரிந்த, ஒரு மூமினானா அவனுக்கு அது தெரிந்திருக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆயத்து. எந்த ஆயத்தது? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இந்த ஒரு ஆயத்தை வெள்ளிக்கிழமையில் 100 தடவை எந்த ஒரு நேரத்தில் ஆனாலும் ஒரு அடியான் ஓதினால் அந்த அடியானுக்கு கண் திருஷ்டி அல்ல எந்த ஒரு தீமைகளும் அவனை வந்து சேராது. அவனுக்கு எந்த ஒரு தீங்கும் அல்லாஹு தாலா ஏற்பட விடமாட்டான். அதாவது இந்த அடியானுக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயங்கள், இந்த அடியானுக்கு கஷ்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய விஷயங்களோ அல்லது கண் திருஷ்டியோ அப்படி எந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆபத்தும் விபத்தும் அந்த அடியானுக்கு ஏற்படாமல் அல்லாஹு தாலா பாதுகாத்து கொள்வான் என்பதாகும். எந்த ஒரு மோமினுக்கும் தெரிந்த ஒரு ஆயத்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹு தாலா இதை நமது வாழ்க்கையில் வழக்கமாக்க தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். அடுத்தது மன் கால இஸ்மல் மலிக். எந்த ஒரு அடியானாவது அல்லாஹு தாலாவுடைய அல் மலிக் என்கிற இஸ்மை ஓதினால், அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் ஓதினால், எத்தனை தடவை? இஸ்க மரத்தின், அதுவும் ரொம்ப இல்லை, 9 தடவை ஓதினால், யா மலிக்கு யா அல்லா, யா மலிக்கு யா அல்லா என்கிற இஸ்மை ஒரு அடியான் வெள்ளிக்கிழமையில் 9 தடவை ஓதினால் மக்களுக்கிடையில் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்துவான். யாருடைய முன்னிலையிலும் அவனுக்கு கை நீட்ட வேண்டிய ஒரு நிலை வராது. பணத்திற்காக யாரிடமும் சென்று தலையை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலை அவனுக்கு வராது. கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை அவனுக்கு வராது. அதிகமாக கடன் சுமை இருக்கக்கூடியவங்க, பண கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமையில் இதை ஓதுவதற்கு ஒன்று தயாராகி விடுங்கள். இதை கேட்கக்கூடிய ஒரு சகோதரி ஆனாலும் உங்களுடைய கணவருக்கு அதை கற்றுக் கொடுங்கள், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். யாரானாலும் இதை சொல்லும்போது அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய வாழ்க்கையில் அதன் பின்னர் கடன் என்கிற ஒரு நிலை அவனுக்கு வராது. பண கஷ்டங்கள் இல்லாமல் அல்லாஹு தாலா அந்த அடியானை பாதுகாத்து விடுவான். யாருடைய முன்னிலையிலும் கடினமான ஒரு நிலை அவனுக்கு வராது. இனி அடுத்த ஒரு விஷயம் செய்வதற்கு கொஞ்சம் நேரம் நமக்கு தேவை. ஆனால் அந்த அடியான் அதை செய்தால் இந்த ஜுமாவிலிருந்து அடுத்த ஜுமா வரை அவனுக்கு பண சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் அந்த அடியானுக்கு வராமல் அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுவான். எந்த ஒரு பண விஷயத்தில் அவனுக்கு கஷ்டம் ஏற்படாமல் அல்லாஹு தாலா அந்த அடியானை பாதுகாத்துக் கொள்வான். இதை நான் இங்கு சொல்வதற்கு காரணம், நமக்கு திடீர்னு தான் பண பிரச்சனை ஏற்படும்.
நாம் சும்மா இருப்போம், அல்லனா திடீர்னு நமது குடும்பத்தில் யாருக்காவது இல்லை நமக்கே இருக்கட்டும், திடீரென்று ஒரு காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்தவுடனே ஹாஸ்பிட்டல் போகும்போது இந்த பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டும் அல்லது இந்த ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டும், இந்த ஸ்கேன் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே டெஸ்ட் எடுக்கும்போது அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவரையும் இதிலிருந்தெல்லாம் பாதுகாத்து கொள்வானாக. நம்முடைய நேரத்திற்கு அது நெகட்டிவாக இருக்கும். உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை, லிவருக்கோ கிட்னிக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வரும்போது அதற்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க லட்சக்கணக்குக்கு நாம் கையில் அந்த நேரத்தில் தேவை அப்படின்னு வந்து நிற்கும். இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு ரொம்ப கடினம் ஒன்றும் இல்லை, எளிதாக அது வந்துவிடும். அப்பொழுது எந்த ஒரு நேரத்திலும் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்ய வேண்டும். அல்லாஹு தாலாவிடம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராமல், இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீ எங்களுக்கு தராமல், இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீ எங்களை பாதுகாத்து விடு அல்லாஹ், இந்த மாதிரிப்பட்ட சோதனைகளை நீ எங்களுக்கு தந்து விடாதேன்னு எந்த ஒரு நேரத்திலும் இறைவனிடத்தில் துவா செய்ய வேண்டும். இங்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை வெள்ளிக்கிழமையில் நாம் ஓதும்போது அந்த ஒரு ஜுமாவிலிருந்து அடுத்த ஜுமா வரை பண சம்பந்தமான அவனுடைய சம்பாத்தியத்தில், அவனுடைய வருமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அல்லாஹு தாலா பாதுகாத்து விடுவான், பிரச்சனைகளை எல்லாம் தடுத்து விடுவான் அப்படின்னு மகான்கள் ஹதீஸ் வழியாக நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எப்படி? மன் கரா பஅத ஸலாத்து ஜுமா, எந்த ஒரு அடியானாவது வெள்ளிக்கிழமையில் ஜுமா தொழுதுவிட்டு அல்லது லொஹருடைய தொழுகையை தொழுதுவிட்டு சூரத்துல் இஹ்லாஸ் குல்ஹு அல்லாஹு அஹது என்கிற சூரா எத்தனை தடவை? மஅத மராத்தின் 100 தடவை அதே முசல்லாவில் இருந்து நாம் ஓதினால் 100 தடவை குல்ஹு அல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹது இந்த ஒரு சூறாவை 100 தடவை ஓதிவிட்டு அதன் பிறகு நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத்தை நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் 100 முறை நாம் ஓத வேண்டும். அதன் பிறகு அவன் கூற வேண்டும், சும்மா கால அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக் வா அஹினினி பி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். இந்த ஒரு திக்ரை ஒரு தடவை அல்லது 3 தடவையோ அல்லது 7 தடவையோ ஓதினால் அந்த அடியானுக்கு இந்த ஜுமாவிலிருந்து அடுத்த ஜுமா வரை அல்லாஹு தாலா அவனுக்கு பண பிரச்சனையோ அல்லது பணத்தில் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதில் அல்லாஹு தாலா அவனுக்கு ஒரு தீர்வை கொடுப்பான். அல்லது கடனில் இருந்தால் அதற்கு அல்லாஹு தாலா ஒரு தீர்வை கொடுப்பான். எந்த ஒரு கடன் பிரச்சனையாகவோ அல்லது பண பிரச்சனையோ வருமான பிரச்சனையோ எந்த ஒரு பிரச்சனையும் அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு கொடுக்க மாட்டான். இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் அல்லாஹு தாலா அவனுக்கு உதவுவான் என்பதாகும். அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் புரிவானாக, நமது துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வெள்ளிக்கிழமையில் 12 நேரங்கள் இருக்கிறது. அதெல்லாம் மகான்கள் நமக்கு சிறப்பு கொடுக்க கற்றுத்தந்த நேரம் வெள்ளிக்கிழமையில் அசருக்கு பின்னுள்ள நேரமாகும். வெள்ளிக்கிழமையில் அசருக்கு பின் மகரிப்புக்கு முன்னதாக, அதாவது மகரிப்பு பாங்கு கொடுப்பதற்கு முன்னதாக உள்ள நேரம், அந்த ஒரு நேரம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் தெரிந்து கொள்ளுங்கள் துவாவுக்கு ஹிஜாபத்து உறுதியான விஷயம் என்று. அப்போ வெள்ளிக்கிழமையில் நாளை மறுநாள், நாளைய தினமும் சரி, வியாழக்கிழமை இரவும் சரி, ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். வெள்ளிக்கிழமையில் நான் இப்போ சொன்ன நேரம் அசருக்கு பின்னுள்ள நேரம், மகரிப்புக்கு முன் பாங்கு கொடுப்பதற்கு முன்னதாக உள்ள நேரம் ரொம்ப சிறப்பு கொடுங்கள். அதிகமாக திக்ரையும் சூறாக்களையும் அந்த நேரத்தில் நீங்கள் ஓத முயற்சி செய்யுங்கள். அதற்கு அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் புரிவானாக.
ஆமீன். அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நமது கஷ்டத்தையும் கடன்களையும் அல்லாஹு தாலா தீர்த்து தருவானாக. ஆமீன். வேறொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.